உலகம் எல்லாவற்றிலும் மாற்றமடைந்து பெரும் முன்னேற்றத்தை சந்திக்கும் போது மனிதர்களில் உள்ள இரண்டு பாலின குரோமோசோம்களில் ஒன்றான Y chromosome எவ்வாறு மறைந்து போக வாய்ப்புள்ளது என்பதை உயிரியலாளர்கள் ஆய்வின் மூலம் அதிர்ச்சிகரமான முடிவுகளை வெளியிட்டுள்ளனர். இந்த குரோமோசோமின் முழுமையான மறைவு என்பது எதிர்காலத்தில் ஆண் சந்ததியின் முடிவை குறிக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மனிதர்களில் Y chromosome என்பது ஆண்களின் வளர்ச்சிக்கு முக்கியமானது. புகழ்பெற்ற மரபியல் பேராசிரியர் ஜெனிபர் ஏ மார்ஷல் கிரேவ்ஸின் கூற்றுப்படி கடந்த முன்னூறு மில்லியன் ஆண்டுகளில் அதன் அசல் ஆயிரத்து நானூற்று முப்பத்தெட்டு மரபணுக்களில் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று மூன்று மரபணுவை இழந்துவிட்டது என்றும் நாற்பத்தைந்து மரபணுக்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன என தெரிவித்துள்ளார். மேலும் Y chromosome பதினொன்று மில்லியன் ஆண்டுகளுக்குள் முற்றிலும் மறைந்துவிடும் என்றும் இது ஆண் சந்ததியின் எதிர்காலம் மற்றும் மனித உயிர்வாழ்வு பற்றிய அச்சத்தை எழுப்புவதாகவும் ஜெனிபர் ஏ மார்ஷல் கவலை தெரிவித்துள்ளார். ஒய் குரோமோசோமின் மறைவு மனித இனப்பெருக்கத்தின் எதிர்காலம் மற்றும் கடுமையான பரிணாம மாற்றங்களுக்கான சாத்தியக்கூறுகள் பற்றிய கவலைகளை எழுப்புகிறது.